ம்.
ஆஹா.
தள்ளு போ.
கொண்டு வராங்க உடையாரு.
ஆ.
ஆ வேறு தூக்கு கொண்டு வராங்க.
ஆஹா. வர வர வர.
வண்டியே ஒரு வண்டி தான். வீடியோ எடுக்க இது இல்லையா? இந்த இவர் ரொம்ப இருக்கு. இது ரெண்டு காமெடி.
சொல்லி வச்சு போங்க.
வாடா. ஏய், ஓட்ட தெரியாது.
மோட்டார் போகா கடையில இருந்து சீட்டை வாங்கிட்டு வாங்க. வெடிக்க ஆள் போயிருச்சா? போயிடுச்சு. பந்தயத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் எப்படி அப்படி வீட்டுல போற மாதிரி ஐடியாவா? மார்க்கண்டேயன் அவர்கள் இந்த மாபெரும் சின்னமா ஒரு வான சோற சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கான். போ. நடக்க இருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி போட்டியை கொடியேற்றி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு போட்டு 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 அப்படி போட்டு போட்டு போட்டோம். உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தோரு வண்டிகள், இருபத்தோரு வண்டி. அங்க பாருங்க, முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம் மாரிச்செல்வி துப்பாஸ் வண்டி, துப்பாஸ் வண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்லமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம் ஈஸ்வரி அம்மன் முத்து ஈஸ்வரி. மேல மீன். ஆனா இருங்க, கொஞ்சம் அவசரப்படாதீங்க, மாடு சரத்தம் சேர்ந்துரும், கொஞ்சம் பொறுமையா இருங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாசிரி துர்காம்பிகா சீமல பேரியா தவமுத்து செல்வி பாண்டியா சுரேஷ்குமார் ஐயங்கார் bakery K Duraisamy Brahma D S P Venkatesh Palayam Kottaiya Subavathika Kuppakurichi.
அண்ணே ஸ்லோ போடானே. அந்த எதுக்கு வண்டி நிப்பாட்டி இருக்க ஓரமா ஒரு ஒரு பைக்கு போய் நிப்பாட்டிக்கிறானே. லாரி ஒதுக்கி லாரி ஒதுக்க. அண்ணே கொஞ்சம் ஸ்லோ போட, அண்ணே கொஞ்சம் ஸ்லோ போட்டேன், கொஞ்சம் ஸ்லோ போட்டா. முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம் மாரிச்செல்வி துப்பாஸ்பட்டி, மாரிச்செல்வி துப்பாஸ்பட்டியா. அண்ணே லாரிக்கு ஓட்டாளி கவனத்துக்கு லாரிக்கு லெப்ட்ல ஃபுல்லா போயிடுறேன், லெப்ட் போயிடுறேன். ஓட்டோ காசி லாரி நிக்குது, லாரி நிக்குது. ஓட்டாளி கவனத்திற்கு லாரி. அண்ணே ஸ்லோ போட்டா, கொஞ்சம் ஸ்லோ போட்ட டிரைவர், கொஞ்சம் ஸ்லோ போட்ட, கொஞ்சம் ஸ்லோ போட்டா, கொஞ்சம் ஸ்லோ போட்டா. ஓட்டாளிகள் கவனத்திற்கு லாரி நிக்குது, லாரி நிக்குது. கொஞ்சம் ஸ்லோ போட்டேன் டிரைவர். முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம் மாரிச்செல்வி துப்பாஸ் வெட்டிய. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரம் ஈஸ்வரி அம்மன் முத்தி ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தலமுத்து செல்வி முனஞ்சி பட்டியா ஸ்ரீ மாரியம்மாளை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Purama doctor Subbaiah நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன பேரியா டி எஸ் பி வெங்கடேஷ் பாளையம் கோட்டையா
ஏதாச்சும் ஒரு ஓரம் வைனே. லெஃப்ட்ல வை, லெஃப்ட் ஓரம் வை. அப்படியே வை, அப்படியே போட்டு
முத்தியாதவர் நினைவாக சுபவர்ணியா குப்பக்குறிச்சி அபிஷேக் அபிஷேகஸ்ரீ தங்கம்மாள் புறமா கருப்பசாமி நினைவாக மகிழினி நாகம்பட்டி ஒய் சங்கர் மணக்கரையா மலையாள நாயக்கர் நினைவாக மான சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலி பட்டியா.
இப்போ அவ்வளோ வச்சு அப்படி மாற்றி
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம் மாரிச்செல்வி துப்பாஸ்பெட்டி துப்பாஸ்பெட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி மறுகாலக்குறிச்சி நம்பி ராஜா.
ஓடி ஓடி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம் ஈஸ்வரி அம்மத்துறை முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் காசியே. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகா. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு தனமுத்து செல்வி முனைச்சி பட்டியா முண்டா டிஎஸ்பி முண்டா டிஎஸ்பி வருதானே. ஆமா, வெங்கடேஷ் பாளைய கோட்டையா, டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளைய கோட்டையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிரு முதலிடத்தை பிடிப்பதற்கு மலையாளக்குறிச்சி நம்பி ராஜனா, கச்சேரி தளவாய்புரம் காசியா, வல்லநாடு முருகனா, மருகாலக்குறிச்சி உடையாரோ சீவலப்பேரி முண்ட சாமியா,
அந்த இது தாண்டிடுச்சா? ஆ தாண்டட்டும். ஆ ஏய் இரு இரு, மொத்தமாக வராத, செட்டில் சேர்ந்துரும், எடுத்துக்கலாம்.
சிறகுடி தங்கமால்புரம் நாராயணனா. கடுமையான போராட்டம். நாராயணமூர்த்தி நாராயணமூர்த்தியா, சிங்கிலிப்பட்டி முருகனா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, மறுகால் தலை முருகேசா. அதான் சாயப்பட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம் மாரிச்செல்வி மாரிச்செல்வி துப்பாஸ்பெட்டி துப்பாஸ்பெட்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு Sri Mariyaparai Karuppasamy R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Purama, Eswari Ammadurai Muthu Eswari மேல மீனாட்சிபுரம் செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரமா, டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையம் கோட்டையா, டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையம் கோட்டையா, மதியான நாயக்கர் நினைவாகிய மானன் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டியா.
தானா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரேஸ் கச்சேரி தளவாய் புறமா. கடுமையான போராட்டம். சடமுத்து செல்வி முளைச்சி பட்டி அனை கொஞ்சம் சொல்ல பண்ணேன், அனை டிரைவர் கொஞ்சம் சொல்ல பண்ணேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் சக்கமால்புரா மாரிச்செல்லி துப்பாஸ் வெட்டி ஓட்டி வருகின்ற சாரதியா மறுகால்குறிச்சி நம்பி ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாளியப்பாறை கருப்பசாமி. செலுத்த செலுத்த சரி சரி சரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மலநாடு முருகனா கச்சேரி தளவாய்புரம் காசியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Durai Samipuram. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்து கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்ல சாமியா, மறுகால்குறிச்சி நம்பி ராஜா, கச்சேரி தளவாய்புரம் காசியா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, சீவலப்பேரி முண்ட சாமியா, சிங்கிலிப்பட்டி மதையானை முருகனா, தங்கமால்புரா நாராயணமூர்த்தியா.
ஓகே,
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்து ஸ்ரீ மூலக்கரை முத்து ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்ல சாமி.
ஓடிக்க கொஞ்சம் ஓட்டி கொஞ்சம் ஓட்டி கொஞ்சம் ஓடி
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் சக்கமால்புரம் மாரிச்செல்லி துப்பாஸ்பெட்டி மாரிச்செல்லி துப்பாஸ்பெட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்லமுத்து விநாயகர் செல்லமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரம் ஈஸ்வரிய மந்திரி முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது
ஓடிக்க.
டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையம் கோட்டையா மதியான நாயக்கர் நினைவாயம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர். சிங்கிலிப்பட்டியா டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையம் கோட்டையா தானா ஈஸ்வரன் நினைவாக கலைப்புரோஸ் கச்சேரி தளவாய் புறமா கச்சேரி தளவாய் புறமா முத்தியாத்தவர் நினைவாக சுபவர்ணியா குப்பக்குறிச்சி அபிஷேகஸ்ரீ தங்கம்மாள் புறமா. கடுமையான போராட்டம். கடுமையா மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் திருமால்சாமி மாஜி திருமால்சாமி மாஜி ஜமீன்தார் கல்லூரணி ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் குமரட்டியாபுரம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்து முத்து ஸ்ரீ மூலக்கரை முத்து ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் சக்கமால்புரம் மாரிச்செல்லி சுபாஷ் பெட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியா.
தள்ளி
மூன்றாவது வந்து கொண்டு மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Brahma D S P Venkatesh Palayam Kottaiya Sellumuthu Vinayagar Puthur Pandiyapuram Eswari அம்மன் துணை முத்து ஈஸ்வரி மேல
பாட்டினா வந்துடலாமா? பாட்டினா வந்துடலாமா? ஆ
போட முடியாதுல்ல,
மீனாட்சிபுரமா மதியான நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி
தள்ளி போ, தள்ளி.
போட முடியாது.
செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலி பட்டியா சுபவர்ணியா துப்பக்குறிச்சி சுப அபிஷேகஸ்ரீ தங்கமால் பிரபா காட்டும் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதேஷ் கச்சேரி தளவாய் பிரபா மகாவிஷ்ணு குமர குமரேசியாபுரம் மகாவிஷ்ணு குமரேசியாபுரமா.
இந்த பக்கம்
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஒரு வா ஒரு வாய்ச்சல் காட்டிடலான்னு பார்த்தேன்.
தங்கமால் புரம் செல்ல சாமியா
தள்ளியே வச்சுக்கோண்ணே.
வேற தான் கேப்பில் இல்லை,
மருகால்குறிச்சி நம்பி ராஜனா பல்லநாடு முருகனா கச்சேரி தளவாய்புரம் காட்சியா கச்சேரி தளவாய்புரம் கலையா தங்கமால்புரம் நாராயண மூர்த்தியா
ம் மா மாறி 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 வச்சுட்டே இருக்காங்க. போட்டு
மொத்தமாக வச்சுட்டே வராங்கல்ல.
சிங்கிலிப்பட்டி மலையான முருகனா கேகேப்பட்டி ஆனந்தனா
தள்ளியே போட்டு தள்ளியே போட்டு தள்ளியே போட்டு
சிவனப்பேரி முண்டசாமியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்து மூலக்கரை முத்து மூலக்கரை வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமாபுரம் மாணிக்கி துப்பாஸ் பெட்டி.
கொஞ்சம் தள்ளி ஓடி
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் பி வெங்கடேஷ் பாளையம் கோட்டையா பி எஸ் பி வெங்கடேஷ் பாளையம் கோட்டையா கோதா ஈஸ்வரன் நினைவாக கலைப்புறம் கச்சேரி தளவாய் பிரமா ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி கே துரைசாமி பிரமா மத்தியான நாயக்கர் நினைவாக மான சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி. ஆரம்பத்திலிருந்து வச்சியே ஓட்டலையா. உழைப்பு உழைப்பு உழைப்பு. குளத்தூர் வேட்டூர் பெருமாள் கோவில் புரட்டாசி புத்தக திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தோரு வண்டிகள், இருபத்தோரு வண்டிகளில் மொத்தமாக அந்த வருக பதினஞ்சு வண்டி மொத்தமாக இருக்கு. வந்து கொண்டிருப்பது முத்து மூலக்கரை முத்து ஸ்ரீ மூலக்கரை முத்து ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பரமசிவன் சக்கமால்புரம் மாரிக்கல்லி துப்பாஸ் வெட்டியா சிஎஸ்பி வெங்கடேஷ் பாளைய கோட்டை.
அதான் அதான் அதான்
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. துர்கா இழுத்து போட்டு இழுத்து போய் திரும்ப போட்டு இழுத்து போய் திரும்ப
போட்டு ஓடி
முதலிடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
ஓடி ஓடி
சக்கமால்புரம் செல்ல சாமியை மதுரை முதல் ஏற்றமா? திரும்ப திரும்ப இழுத்து திரும்ப.
ஓடி வந்துட்டா அதுக்குள்ள
நானும் ஓடி
பரவாயில்லையா?
ஸ்ரீ மூலக்கரை முத்து ஸ்ரீ மூலக்கரை முத்து ஸ்ரீ மூலக்கரை. யாராலும் சொன்ன இது பண்ணது இருக்கு போனே பாவம் இருக்காம்ல. கடுமையான போராட்டம். கொடி இருக்கு.
மெதுவா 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 அண்ணே மெதுவானே.
ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமரன் வினீஸ்முத்து காரைக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கண்ட சுப்பிரபாண்டி நினைவாசி துர்காம்பிகா சீவல் பேரியா ஆர் எஸ் சுரேஷ் ஐயனார் பேட்டை கே துரைசாமிபுரம் டிஎஸ்பி வெங்கடேஷ் கோலூர் கோட்டையா.
ஓட்டு ஓட்டு ஓடிக்க. ஓரமாக வச்சு போனேன். அப்படியே ஓடிக்க. விட்டுட்டு எல்லா சைடையும் காட்டு போயிடும்னா நிற்கும்போது பார்த்து நிற்கணும். சரியா? நிப்பாட்டு. ஓடி. தரணா கொடி வாங்கிக்கோ. எடு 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 எடுத்து எடுனே போவோம். இரு இரு இரு. ஏ ஏ ஏ வரல.
போடி முன்னாடி போனேன், நீங்களே முன்னாடி போறேன். ஆ போட்டு.
போட்டுமா?
ம் போட்டு. இதுலேயே போட்டு, இதுலேயே போட்டு.
போட்டுமா?
முன்னாடி எத்தனை சைடு போகுது? இல்லை போட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி வரலாற்று முருகை ஓட்டி வருகின்ற சாரதி
ம்
அண்ணன் மாடு ஓட்டுறாப்ல.
ம் ஆமாம்.
கேளுங்க.
மாரிச்செல்லி துப்பாஸ்பட்டி மாரிச்செல்லி துப்பாஸ்பட்டி ஆறாவது வந்து கொண்டிருப்பது மதியான நாய்க்கர் ரீபாயம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி மதியான நாய்க்கர் ரீபாயம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி போட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி மதையானை முருகா.
மெதுவா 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 மெதுவா.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சார்.
ஓடி ஓட்டு.
வண்டி மாட்டுண்டியா ஒதுக்கிவிட்டாப்ல ஒதுக்கிவிட்டாப்ல. அதே மாடு வர கொஞ்சம் ஓரமா பாட்டிக்கோங்க. இரண்டாவது கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. கவனம். இரண்டாவது கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. டாக்டர் சுப்ரபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி ஓட்டி வருகின்ற ஜாரதிய மறுகால தலை முறுக்கி. மூன்றாவது கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. டாக்டர் சுப்ரபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி ஓட்டி வருகின்ற ஜாரதி மறுகால தலை முத்து. நான்காவதாக தூத்துக்குடி.
பிரிச்சா மட்டும் நடுவில் எடுத்து போட்டுக்கண்ணா.
ஆ
பிரிச்சா மட்டும் நடுவில் எடுத்து போட்டுக்கான்.
அடே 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 கொஞ்சம் மாடம்
புரியல.
பிரிச்சா நடுவில் எடுத்து போட்டுன்றேன்.
பாடிக்காங்க. பரிசு நாலு பரிசு இருக்குனே, நாலு பரிசு இருக்குனே. கண்ணனே பயப்படாத கண்ணனே. நான் கண்ணனை கொஞ்சம் ஓர வாசல் பாடிக்கோங்க, வாசல் பாடிக்கோங்க. நான் காத்து கொண்டிருப்பது Sri Mariyamparai Karuppasamy Thiru R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram ஓட்டி வருகின்ற ஜாரதி வல்லநாடு முருகா. ஐந்தாவது கொண்டிருப்பது பரமசிவன் சக்கமால்புரம் மாரிச்செல்லி சுபாஷ் ரெட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால்குறிச்சி நம்பி ராஜா. ஆறாவது கொண்டிருப்பது மதியான நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி சிங்கிலிப்பட்டி மதையானை முருகா.
ஓட்டு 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 ஓட்டு.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் குளத்தூர் அருள்மிகு ஸ்ரீ வெட்டூர் பெருமாசாமி திருக்கோவில் புரட்டாசி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசு இருபதாயிரத்தை தட்டி செல்வதற்கு தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
கொஞ்சம் தள்ளியே போட்டேண்ணே, கொஞ்சம் தள்ளி போட்டு.
சக்கமால்புரம் செல்ல சாமியா, மருகால் தலை முருகேசா, மருகால் தலை முத்துவா, வல்லநாடு முருகனா, மருகால்குறிச்சி நம்பி ராஜனா, சிங்கிலிப்பட்டி மதையானை முருகனா?
நடுவில் நடுவில்
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
ஓடிக்க ஓடிக்க ஓட்டுனே.
தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் ஒரு மேலருக்கு பெருமை சேர்த்திடா.
மெதுவா மெதுவா.
எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை, எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
நடுவில் நடுவில்
மருகாத்தலை முருகேசா, சக்கமால்புரம் செல்ல சாமியா, மருகாத்தலை முத்துவா. எங்க பாத்துருவோம் முதலிடத்தை பிடிப்பதற்கு.
ஓடிக்க ஓடிக்க ஓடி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பெரிய.
சரி இந்த சைடு வையே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பெரிய.
லெஃப்ட் வலது பக்கம் வையினே. அப்படியே வச்சுக்கோ போட்டோம்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Durai Samipuram. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் சக்கமால்புரம் பரமசிவன் சக்கமால்புரம் மாரிச்செல்லி துப்பாஸ்பட்டி வாரிச்செல்லி துப்பாஸ்பட்டி. ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக, இருபத்தோரு வண்டியில ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கால் என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. எஸ் முத்து மூலக்கரை, எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை முத்து ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சாரதியா சக்கமால்புரம் செல்ல சாதியா. இரண்டாவது கொண்டிருப்பது இரண்டாவது மூணாவது ஒரே கம்பெனி மாடுதான். திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகேஷ். மூன்றாவது கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முத்து மறுகால் தலை முத்து.
போட்டோம் தள்ளி போட்ட.
நான் நான் தான் வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
இடம் கிடக்கா?
ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை
இடம் கிடக்கலாம்.
அவ்வளோ மரத்தாலாம் கிடையாது, மரத்தெல்லாம் இல்லை.
மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புறமா பரமசிவன் சக்கமால்புரம் பரமசிவன் சக்கமால்புரம் மாரிச்செல்வி மாரிச்செல்வி துப்பாஸ் வெட்டியா. கடுமையான பராட்டா கடுமையான பராட்டா.
ஓடிக்க ஓடிக்க
கொஞ்சம் ஸ்லோ பண்ண கொஞ்சம் ஸ்லோ பண்ண கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தோரு வண்டிகள் இருபத்தோரு வண்டிகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை ஸ்ரீ மூலக்கரை.
ஓடி ஓடிக்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பெரிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பெரிய. மூன்று வண்டி நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரைசாமி புறா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம் பரமசிவன் ஜக்கமால்புரா மாரிச்செல்வி மாரிச்செல்வி துப்பாஸ்பட்டி மாரிச்செல்வி துப்பாஸ்பட்டியா.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரா செல்ல சாமியா, மருகால் தலை முருகேசா, மருகால் தலை முத்துவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு முதல் பரிசு இருபதாயிரத்தை தட்டி செல்வதற்கு சக்கமால்புரா செல்ல சாமியா, மருகால் தலை முருகேசா, மருகால் தலை முத்துவா. கடுமையான வல்லநாடு முருகனா, மருகால் குறிச்சி நம்பி ராஜனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை, எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவதாக ஸ்ரீ மாளியப்பாறை கருப்பசாமி துறை R S Sureshkumar Iyengar bakery K Durai Sami புர்ரா, துரை சாமி புர்ரா. நடைபெற்றுக் கொண்டிருக்கா குளத்தூர் அருள்மிகு ஸ்ரீ வெட்டூர் பெருமாள் கோவில் புரட்டாசி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தோரு வண்டியாள். முதல்ல முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்தினார் எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை, எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பெரிய.
ஓடி ஓடிக்க.
மூன்றாவது கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பெரிய.
ஓட்டு ஓட்டு.
ரெண்டு மூணு ஒரே கம்பெனி மாற்றம். போட்டு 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 எல்லாம் பரிசு யாரும் ஓடி வராதியா, எல்லாம் பரிசு யாரும் ஓடாதியா. முதல் பரிசை தட்டி சென்றது எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி.
ஓரமான போட்டு, ஓரமா ஓரமா ஓ போயிரு.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரி. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரி. R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புர்ரா. ஓட்டி வருகின்ற ஜாரதி வல்லநாடு முருகா. பாரியாவது ஓரமா இருந்துக்கோங்க, பாரியாவது ஓரமா இருந்துக்கோங்க. நான்காவது பரிசை தட்டி சென்றது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புர்ரா. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரி. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரி. முதல் பரிசை தட்டி சென்றது எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி.